யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினாறு வரை ஒன்று பின்பு இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் கர்த்தருடைய கட்டளையின்படியே சீன்வனாந்தரத்திலிருந்து புறப்பட்டு பிரயாணம் பண்ணி ரெவி வந்து பாளையமிறங்கினார்கள் அங்கே ஜனங்களுக்கு குடிக்க தண்ணீர் இல்லாதிருந்தது இரண்டு அப்பொழுது ஜனங்கள் மோசேயோடே வாதாடி நாங்கள் குடிக்கிறதற்கு எங்களுக்கு தண்ணீர் தர வேண்டும் என்றார்கள் அதற்கு மோசே என்னுடைய ஏன் வாதாடுகிறீர்கள் கர்த்தரை ஏன் பரீட்சை பார்க்கிறீர்கள் என்றான் மூன்று ஜனங்கள் அவ்விடத்திலே தண்ணீர் தவனமாயிருந்தபடியால் அவர்கள் மோசைக்கு விரோதமாய் முறுமுறுத்து நீர் எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் ஆடுமாடுகளையும் தண்ணீர் தவனத்தினால் கொன்றுபோட எங்களை ஏகத்திலிருந்து ஏன் கொண்டு வந்தீர் என்றார்கள் நான்கு மோசை கர்த்தரை நோக்கிக் கூப்பிட்டு இந்த ஜனங்களுக்கு நான் என்ன செய்வேன் இவர்கள் என்மேல் கல்லெறிய பார்க்கிறார்களே என்றான் ஐந்து அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி நீ இஸ்ரவேல் மூப்பரில் சிலரை உன்னோடே கூட்டிக்கொண்டு நீ நதியை அடித்த உன் கோலை உன் கையிலே பிடித்துக்கொண்டு ஜனங்களுக்கு முன்னே நடந்து போ ஆறு அங்கே ஒரே நான் உனக்கு முன்பாக கண்மலையின் மேல் நிற்பேன் நீ அந்த கண்மலையை அடி அப்பொழுது ஜனங்கள் குடிக்க அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் என்றார் அப்படியே மோசே இஸ்ரவேல் மூப்பரின் கண்களுக்கு முன்பாகச் செய்தான் ஏழு இஸ்ரவேல் புத்திரர் வாதாடினது நிமித்தமும் கர்த்தர் எங்கள் நடுவில் இருக்கிறாரா இல்லையா என்று அவர்கள் கர்த்தரை பரீட்சை பார்த்தது நிமித்தமும் அவன் அந்த ஸ்தலத்திற்கு மாசா என்றும் மேரிபா என்றும் பேரிட்டான் எட்டு அமலேக்கியர் வந்து ரெவிதி இஸ்ரவேலரோடே யுத்தம் பண்ணினார்கள் ஒன்பது அப்பொழுது மோசே யோஸ்வாவை நோக்கி நீ நமக்காக மனிதரை தெரிந்து கொண்டு புறப்பட்டு அமலேக்கோடே யுத்தம் பண்ணு நாளைக்கு நான் மலையச்சியில் தேவனுடைய கோலை என் கையில் பிடித்து கொண்டு நிற்பேன் என்றான் பத்து யோசுவா தனக்கு மோசே சொன்னபடியே செய்து அமலேக்கோடே யுத்தம் பண்ணினான் மோசேயும் ஆரோனும் ஊர் என்பவனும் மலையச்சியில் ஏறினார்கள் பதினொன்று மோசே தன் கையை ஏறெடுத்திருக்கையில் இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள் அவன் தன் கையை தாழவிடுகையில் அமலைக்கு மேற்கொண்டான் பன்னிரண்டு மோசேயின் கைகள் அசந்து போயிற்று அப்பொழுது அவர்கள் ஒரு கல்லைக் கொண்டு வந்து அவன் கீழே வைத்தார்கள் அதன்மேல் உட்கார்ந்தான் ஆரோனும் உறும் ஒருவன் ஒரு பக்கத்திலும் ஒருவன் பக்கத்திலும் இருந்து அவன் கைகளைத் தாங்கினார்கள் இவ்விதமாய் அவன் கைகள் சூரியன் அஸ்தமிக்கும் வரைக்கும் ஒரே நிலையாயிருந்தது பதிமூன்று யோசுவா அமலேக்கையும் அவன் ஜனங்களையும் பட்டயக்கருக்கினாலே முறிய அடித்தான் பதினான்கு பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி இதை நினைவுகூறும் பொருட்டு நீ ஒரு புஸ்தகத்தில் எழுதி யோஸ்வாவின் செவி கேட்கும்படி வாசி அமலேக்கை வானத்தின் கீழெங்கும் இராதபடிக்கு நாசம் பண்ணுவேன் என்றார் பதினைந்து மோசே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு ஏகோவானிசி என்று பேரிட்டு பதினாறு அமலேக்கின் கை கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு விரோதமாயிருந்தபடியால் தலைமுறை தலைமுறைதோறும் அவனுக்கு விரோதமாய் கர்த்தரின் யுத்தம் நடக்கும் என்றான்